இப்போ நம்ம அமைச்சிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியும் எளிதாக அமைஞ்சிடலை. நடுவில் பத்தாண்டு காலம் நம்மளோட போராட்டம் எப்படிப்பட்டதாக இருந்துச்சு. ஒரு முறை எதிர்கட்சியாக கூட வரல. சோர்ந்து போயிட்டோமா? நம்ம வீட்டுக்குள்ளே முடங்கி உட்கார்ந்துட்டோமா? இல்லையே. ஒவ்வொரு நாளும் மக்களோட இருந்தோம், மக்களுக்காக குரல் கொடுத்தோம். வீதி வீதியா வீடு வீடுவா போய் மக்களை சந்திச்சோம். வீதிக்கு வந்து மக்கள் பிரச்சனைக்காக போராடணும். புயல் வெள்ளம்னு எந்த பாதிப்பு வந்தாலும் முதல் ஆளா ஓடி போய் மக்களுக்கு உதவணும். இன்னும் பெருமிதத்தோடு சொல்லணும்னா, கொரோனாவில் உலகமே முடங்கி போனப்போ வல்லரசு நாடுகள்லாம் முடங்கி போச்சு. லாக்டவுன் நேரத்தில் கூட மக்களின் தேவைகளை கேட்டு அறிந்து அவங்க வீடு தேடி போய் உதவி செஞ்ச ஒரே இயக்கம் திமுக கழகம் தான். அதை சாதிச்சு காட்டினது தான் உடன்பிறப்பாக இருக்கக்கூடிய நீங்கள் தான். கடுமையான உழைப்பால மக்களுடைய நம்பிக்கையை பெற்று ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிறோம். நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சதிலிருந்து நாள்தோறும் மக்கள் நல திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்திக்கிட்டு வரோம். ஆளுங்கட்சியாக வந்ததிலிருந்து கொரோனா, மழை வெள்ளம்னு எத்தனையோ நெருக்கடிகளை எதிர்கொண்டு எதிர்நீச்சல் போட்டு மக்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் கூட ஆளுங்கட்சியா நம்ம ரிலாக்ஸா இருந்தது இல்லை. பத்தாண்டு அதிமுக ஆட்சியோட இருட்டில இருந்து மீட்டெடுப்பதை நமக்கு பெரிய சவாலா இருந்துச்சு. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் பின்னுக்கு தள்ளலாம்னு யோசிச்சு எல்லா வகையிலும் நெருக்கடி தர பாஜகவை சமாளிக்கிறோம். வெறும் தமிழ்நாட்டோட நம்ம எல்லையை சுருக்குகிற மாநில கட்சி இல்ல திமுக. இந்தியா முழுவதும் ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு அந்த பொறுப்பையும் ஏத்துக்கிட்டு அதுக்காக பணியாற்றிக்கிட்டு இருக்கோம்.